போதைப் பொருட்கள் எதிர்ப்பு விழிப்புணர்வு குறித்து மேற்கொண்டு வரும் பணிகள் பற்றி கூடுதல் காவல்துறை இயக்குனர் மகேஷ்குமார் அகர்வால் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதனை தற்போது பார்க்கலாம்.
இந்த ப்ரோக்ராமுக்கு, இந்த முயற்சிகளுக்கு ஸ்கோச் அவார்டு கிடைச்சிருக்குது. அதே மாதிரி தமிழ்நாடுல நம்ம இப்போ சொன்னது சப்ளை கண்ட்ரோல் பண்ணதுக்கு இனிஷியேட்டிவ்ஸ், டிமாண்ட் ரெடியூஸ் பண்ணதுக்கு இனிஷியேட்டிவ்ஸ்க்கு நேஷ்னல் லெவலில் பெஸ்ட் ப்ராக்டிசஸ் ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்காக anti narcotic task force head of ஸ்டேட்ஸ்க்கு first meeting டெல்லியில் நடந்தது. அதில் நம்ம ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணியிருக்கோம். தமிழ்நாடுல என்னென்ன புது முயற்சிகள் எடுத்து வருகிறோம், அது எல்லாருக்கும் சொல்லியிருக்கோம். அது ஒரு முன் மாதிரியான ப்ராக்டிசஸ் ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க. போதைப் பொருட்களுக்கு அகேன்ஸ்டாக போலீஸ் ஆஃபீஸர்ஸ், இன்ஃபார்மெண்ட்ஸ் ஆக்டிவாக இருக்கணும், இன்ட்ரெஸ்ட் எடுக்கணும். அதுக்காக சில இனிஷியேட்டிவ் தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்திருக்காங்க. ஒரு மெடல், தனியாக மெடல் கான்ஸ்டிடியூட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் இயர் 6 ஆஃபீஸர்ஸ்க்கு இந்த மெடல் கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் செலெக்ஷன் ப்ரொசஸ் போயிட்டு இருக்குது. அதே மாதிரி ஒரு 50 lakh revolving fund create பண்ணியிருக்காங்க. இந்த ஃபண்ட்ல இருந்து கேஷ் ரிவார்டு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் மற்றும் இன்ஃபார்மெண்ட்ஸ் கொடுக்கறதுக்கு ஒரு ப்ரொவிசன் இருக்குது. அதுக்காக இந்த ஃபண்ட் கிரியேட் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்ல இருந்து. ஸோ இதெல்லாம் முயற்சிகள் எடுத்ததுனால தமிழ்நாடுல இப்போ drug control, drug supply control, demand reduce பண்ணதுக்கு என்ன முயற்சிகள் எடுக்க வேண்டியிருக்கு, அதெல்லாம் எடுத்து வருகிறோம்.
வணக்கம். இப்போ நீங்கள் நம்ம ஏடிஜி என்ஃபோர்ஸ்மெண்ட் பியூரோ அவங்க ஒரு தமிழ்நாடு காவல்துறை பொறுத்தபடியே தமிழ்நாடு அரசாங்க அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படியே என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம் போதைப் பொருள் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. ரெண்டு விதமான ஒரு சப்ளை ரிடக்ஷன், அதில் சீசர், அவங்க குற்றவாளிகளுக்கு எதிரான ஆக்ஷன் கோர்ட் வரை. இப்போ நிறைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நிறைய இருக்குது நம்மகிட்ட. சில காட்டிருக்கோம் உங்களுக்கு. ஆல் இண்டியா லெவலில் தமிழ்நாடு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் மாதிரி நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ, அதாவது அபெக்ஸ் ஆர்கனைசேஷன், அவங்க பாராட்டிருக்காங்க தமிழ்நாடு ப்ராக்டிசஸ். நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். கோர்ட்டில் கன்விக்ஷன் ரேட் 80% ப்ளஸ் மேலே இருக்குது. நிறைய அந்த விஷயம் இருக்குது. பொதுவான என்னென்னா ஒரு போதைப் பொருளுக்கு எதிரான அது ஆரம்பித்த போர், இதே தொடர்ந்து தமிழ்நாடு காவல்துறை பொறுத்தபடியே எல்லா முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம். அதே நேரத்தில் பாதிக்கப்பட்ட ஆள், அவங்க அடிக்ட் இருந்தாலும் இல்லைன்னா விக்டிம்ஸ் இருந்தாலும் அவங்களுக்கு டிமாண்ட் ரிடக்ஷன் ப்ரோக்ராம்ஸ் நிறைய ஆரம்பிச்சிருக்கோம். டிமாண்ட் ரிடக்ஷன் ப்ரோக்ராம்ல பேசிக்லி அவேர்னஸ், இதுக்கான நம்ம அவேர்னஸ் எடா விழிப்புணர்வு கொடுத்தா அப்போ தான் நம்ம தடுத்த முடியும். டிமாண்டு குறைக்கணும் முதல்ல, அப்புறம் சப்ளை ரிடக்ஷன் பண்ணும்போதே சரியாக இருக்கும். ஸோ ரெண்டு விதமான நம்ம பண்ணும்போதே ஒரு balanced approach towards drug free Tamil Nadu பார்த்துட்டு இருக்கோம்.
நீங்கள் பார்த்த ப்ரெசன்டேஷனில் கடந்த 2-2.5 வருஷத்துக்கு உள்ளே நிறைய நம்ம இந்த மாதிரி சாதிக்கிருக்கோம். இன்னும் இந்த முயற்சி தொடர்ந்து போயிட்டு இருக்கு.
சார், மற்ற ஸ்டேட்டை விட
டேப்லெட்ஸோட டேட்டா அந்த டேப்லெட்ஸ் டேட்டால பார்த்தோம்னா அடுத்தடுத்த வருடங்கள்ல அதிகமா இருக்கு. இப்போ மாற்று போதைக்காக ட்ரக்ஸ் மாதிரி யூஸ் பண்ற, அதாவது மெடிசனுக்கு யூஸ் பண்ற டேப்லெட்ஸ் வந்து நிறைய யூஸ் பண்ணிட்டே இருக்காங்க. அது புழக்கம் அதிகமாகிறதான காட்டுது. இந்த அரசு இந்த நம்பர்ஸ் வந்து அதிகமா இருக்கு, அது புழக்கமும் அதிகமாகறதான் காட்டுது. அதை ஸ்டாப் பண்றதுக்கு இப்போ நிறைய மற்ற ஸ்டேட்ல போயிட்டு அதை வாங்கிட்டு வராங்க, ட்ரெயின் மூலியமா இல்லைன்னா பார்சல் மூலியமாலாம் வருது. அதை ஸ்டாப் பண்றதுக்கு என்ன மாதிரியான ஆக்ஷன்?
இதே சில தம் ரூல்ஸ் இருக்கு. போதைப் பொருள் பொறுத்தபடி இன்டர்நேஷ்னல் தம்ஸ் ரூல்ஸ் இருக்கு. அதில் ஒரு சப்ஸ்டியூஷன் எஃபெக்ட். நீங்கள் இருக்கிறதே போதைப் பொருள் ஏதாவது சப்போஸ் நீங்கள் காஞ்சா சொல்கிறீங்களா, காஞ்சா இருக்கிறதே ஊர்லன்னா அதை ரொம்ப டைட் கண்ட்ரோல் பண்ணீங்களான்னா இருக்கிறதே அடிக்ட்ஸ் அவங்க வேற போதைப் பொருள் வேற மாத்திரம் பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது சப்ஸ்டியூஷன் எஃபெக்ட் படி. அதை நம்ம காஞ்சா இதை ஒரு தம் ரூல் பார்த்தீங்கன்னா ப்ரூவ் ஆகுது, சப்ஸ்டியூஷன் எஃபெக்ட் ப்ரூவ் ஆகுது. ஸோ காஞ்சா டைட் பண்ணும்போது நிறையா பேர் டேப்லெட்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்காக நம்ம உடனே அந்த ஆக்ஷன் எடுத்திருக்கோம். அதனால் இதில் சில டைம் என்ன ஆகும்னா ஒரு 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 பேட்டர்ன் மாறும்போது காவல்துறை பொறுத்தபடி இல்லைன்னா ட்ரக் கண்ட்ரோல் பொறுத்தபடி கொஞ்சம் தயக்கம் இருக்கும். இதில் கிடையாது. அப்படி உடனே ஆக்ஷன் எடுத்துட்டு அதை தெரிஞ்சுட்டு உடனே சீசர் நம்ம பண்ணியிருக்கோம். அதே நேரத்தில் இப்போ நீங்கள் சொன்னால் கரெக்ட் விஷயம் கரெக்டாக இருக்குது. முதல்ல நம்ம லோக்கல் ஃபார்மசியில் வாங்கிட்டு இருந்தாங்க, அதை அவங்க காட்டினாங்க. நம்ம டைஅப் பண்ணி drug control plus health department tie up பண்ணிட்டு ஒரு 900 ஷாப்ஸ் ப்ளஸ் இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு அதில் 9 ஷாப்ஸ் மூடுது மாதிரி ப்ளஸ் ஒரு 13+ ஷாப்ஸ் ஃபைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை இங்கே லோக்கல் கிடைக்காம இருந்தாலும் கூரியர் மூலமாக ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்காக சிட்டி போலீஸ் சார்பாக 3 மீட்டிங் நடத்திருக்காங்க வித் கூரியர்ஸ். கூரியர் ப்ரொஃபைல் பண்ணணும். ப்ரொஃபைல் பண்ணும்போது முக்கியமாக எப்படி ஒரு சில ஒரு மெத்தட்ஸ் இருக்குது, எப்படி ப்ரொஃபைல் பண்ணிக்கலாம். பொதுவான வந்த ஆள் யார் வாங்குறாரோ ட்ரக்னா அவர் அட்ரஸ் கொடுப்பாரு, அட்ரஸ் தெளிவாக இருக்காது. அப்புறம் அவருக்கு ஃபோன் வரும்போது நானே போயிட்டு வாங்குறேன் வாங்குவோம். அதே மாதிரி 2-3 சிம் ஆயிடுச்சுன்னா கூரியர் நமக்கு தகவல் சொல்லணும். அதே நேரத்தில் நமக்கு எக்ஸ்ரே மஷின்ஸ் பல்க் எங்கே வச்சிருக்காங்க அங்கே வைக்கணும். நமக்கே போன வருஷம் வந்த கேசஸ் நிறைய கேசஸ் கூரியர் தகவல் சொன்ன வந்திருக்கு. அதே நேரத்தில் இப்போ நமக்கு இந்த சென்னையில் இந்த ரொம்ப டைட் பண்ணணும்னா வெளியூரில் கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதுக்கு எதிரான அந்த ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம், டைட் பண்ணிட்டு இருக்கோம்.
மற்ற ஸ்டேட்டோட கம்பேர் பண்ணும்போது சமீபத்தில் வந்து தமிழகத்தில் வந்து இந்த போதைப் பொருள் பழக்கம் அதிகம் இருக்குன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டு வருகிறது. அது உண்மையா? அது தடுக்கக்கூடிய பணிகள் என்ன மாதிரி இருக்கு? பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. மற்ற ஸ்டேட்டோட கம்பேர் பண்ணும்போது தமிழகத்தில் இப்போ என்ன மாதிரியான
போதை புழக்கம்ன்றது தமிழகத்தை மையப்படுத்தி
மொத்தம் ஸ்டேட் கம்பேர் பண்ணும்போது All India Institute of Medical Sciences அவங்கள ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பாக சர்வே பண்ணியிருக்காங்க. அதை சர்வே பண்ணி படிய Tamil Nadu the one of the least consuming drugs, official figure அது per capita population drug use சொல்லுவாங்க. Tamil Nadu the one of the least drugs. ஆனால் என்ன சொல்லுவாங்க சில நேரத்தில், சார் அப்படி சொல்லும்போது எவ்வளோ சீசர்ஸ் இருக்குது, ஜாஸ்தியாக இருக்குது சீசர் ஜாஸ்தியாக இருந்த சீசர் என்னன்னா கேஷ் 22 சுச்சுவேஷன் நம்ம டைட் பண்ணோம். பார்த்தீங்கன்னா 2022 அவ்வளோ பிடிச்சனால டைட் பண்ணாலும் நமக்கு 23 சீசர்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது ரெண்டாவது தம்புள் இருக்கும். நீங்கள் நிறையா சீசர் பண்ணீங்க, டைட் பண்ணீங்களான்னா ஒரு ஒரு டைமில் என்ன குவான்டிட்டி ஸ்மகிள் பண்ணுறாங்க, குவான்டிட்டி குறைஞ்சிட்டு இருப்பாங்க, பெரிய குவான்டிட்டி ஸ்மகிள் பண்ண மாட்டாங்க. ஸோ இப்போது எழுதி எக்ஸ்பிளைன் பண்ணாரா வர நம்ம இதில் கன்சைன்மெண்ட்ஸ் குவான்டிட்டி சைஸ் குறைஞ்சிட்டு இருக்கு. அதுக்காக இந்த மாதிரி எலிகேஷன் தமிழ்நாடுல பயணம் ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. அதுக்காக ப்ரூஃப் இருக்கணும்.